கட்சியிலே இணைந்து விடலாமா, தாய் கட்சியிலே இணைந்து விடலாமா என்று கேட்கின்ற பார்வை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில ஒரு 10-12 ஆண்டு காலம் தமிழ் மாநில காங்கிரஸிலே இருந்தாலும் கூட நான் என்னுடைய அலுவலகத்திலே அன்னை சோனியா காந்தி படத்தையோ ராஜீவ்காந்தி படத்தையோ நேரு படத்தையோ கலற்றாமல் அந்த விசுவாசத்தோடு தான் இன்னும் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்து 2 தினங்கள் ஆகிவிட்டது. இன்று என்னை கட்சியிலிருந்து நீக்கியதாக அறிவித்திருக்கிறார் என்று சொல்லி கேள்விப்பட்டேன்.
நீங்கள் 2 நாளைக்கு முன்னாலே கடிதம் கொடுத்தீங்க, வாசன்டே கொடுத்தீங்க.
ஆமாம், வாசல் தபால் இருக்காங்க. 2 தினங்களுக்கு முன்பாகவே அது மட்டும் இல்லாமல் அவர்கள் நேரடியாக சொன்னது என்னுடைய போன் ரெக்கார்டில் இருக்கின்றது. நான் உங்களோடு பயணிக்கவில்லை என்று சொன்னதையும் என்னுடைய தொலைபேசியிலே போன் ரெக்கார்டிலே இருக்கின்றது.
உங்களோட இனிமேல் பயணிக்கலைங்கிறது சொல்லிட்டு
ஆமாம்,
தாய் கழகத்தில் இணைகிறீங்களா?
ஐயா, வேற எதுவும் கட்சியில் இணைய?
இல்ல, இதுக்கான காரணம் என்ன? கட்சியிலேருந்து இப்போ நிலவுகிற இந்த
இப்போ என்ன காரணம்?
ம்.
இப்போ உண்மையாக அவர் வேட்பாளர்களை தேர்வு செய்கின்ற முறை என்பது அவர் இருக்கின்ற இயக்கத்திற்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்றால் ஜெயிக்கின்ற வேட்பாளரை அவர் நிறுத்தியிருக்க வேண்டும். மாறாக இருக்கின்ற வேட்பாளர்களை ஜெயிக்க வைப்பதற்காக இவர் வேட்பாளர் நிறுத்தியிருக்கின்றார்.
வேற வேட்பாளரை ஜெயிக்க வைக்கிறது.
ஜெயிக்க வைப்பதற்காக அது யார் என்று நீங்களே யூகம் செய்து கொள்ளுங்கள். ஒரு இயக்கத்தை வைத்தோம். அந்த இயக்கத்திலே விளாத்திக்குளம் தொகுதியிலே நான் போட்டியிட்டேன். தமிழகத்திலேயே அதிகமான வாக்குகள் வாங்கிய ஒரே அபேட்சகர் பி. கதிர்வேல் தான்.
நான் வாங்கிய வாக்குகள் 20,000 வாக்குகள்.
நீங்கள் தான் அதிகம் அதில்.
ஆமாம், இங்கு இன்று போட்டி போடுகின்ற தமாக வேட்பாளர் 4000 வாக்குகளை பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார். என்ன மாப்பிள்ள குசுங்க?
சேர்ந்தீங்களா? பிரச்சாரமும் பண்ணுவீங்களா?
பிஜேபி வேணும்னே ஒதுக்கி விட்டாங்க.
சேர்ந்தீங்களா? பிரச்சாரம் பண்ணுவீங்களா?
பிஜேபி வேணும்னே உங்களை ஒதுக்கி விட்டாங்க.
யார?
தமிழ் மாநில காங்கிரஸ் போட்டியிடாம
இல்லை இல்லை இல்லை, பிஜேபி இல்லை, பிஜேபி ஏமாத்திருக்காங்க. விசுவாசம் என்பதற்கும் இவருக்கு சம்மந்தம் இல்லை என்பதற்கு மூன்றாவது உதாரணம். முதல் உதாரணம் காங்கிரஸ், இரண்டாவது உதாரணம் எடப்பாடி பழனிசாமி, மூணாவது பிஜேபி இவரை நம்பி சீட்டு கொடுத்த பிறகு அந்த சீட்டை இவர் பால்படுத்தி விட்டார்.
ஆமாம், நீங்கள் பிரச்சாரம் பண்ணுவீங்களா?
யாருக்கு பிரச்சனை பண்ண முடியும்? நான் இல்லையே மாப்பிள்ள,
தமிழ் மாநில காங்கிரஸுக்கு எதிராக எதுவும் பிரச்சாரம் பண்ணுவீங்களா? இல்லை, எதிராக பிரச்சாரம் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். காங்கிரஸுக்கு ஆதரவா இப்போ ஒன்றும் பிரச்சாரம்
இல்லை இப்போ நேற்று வர ஒன்று சொல்லிட்டு போய் சொல்ல நம்பி
இல்லை. இருந்தாலும் பிரச்சாரங்கையில்.
இவர் நிலைமை விளங்கிருக்கணும் அல்லவா? அது மட்டும் இல்லாமல் அவர் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் நிலைமை, அவர் எப்படி 3 பேருக்கு நன்றி விட இருந்தார். யார் காங்கிரஸ் கட்சிக்கு நாடாளுமன்றத்துக்கு உள்ளே செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு இன்று அவருக்கு 3 சீட்டு கொடுத்து பார்ட்டியை ரெக்கக்னைஸ் பண்ணுவதற்கான சைக்கிள் சின்னத்தை மத்திய அரசாங்கத்திலிருந்து வாங்கி கொடுத்த அவரை, அந்த கட்சியை எப்படி அந்த பால்படுத்தியிருக்கிறார் என்பது பார்க்க வேண்டும்.
எடப்பாடிக்கு
கடந்த காலங்களிலே எப்போதெல்லாம் சீட்டுகள் கட்சி ஒதுக்குகின்றதோ அவையெல்லாம் பழைய விலைக்கு வாங்கி இவர் பழைய விலைக்கு விற்று விடுவார்.
இப்போ போட்டியிடுற தொகுதியில் டெபாசிட் வாங்குமா?
அது எலெக்ஷன் தெரியும் சார்.
பழைய விலைக்கு வாங்கி பழைய விலைக்கே போயிடும்.
இவர் பழைய விலைக்கு வாங்குவார் சார், இவர் புது விலைக்கு வித்துருவார்.
ஆ இது
நல்ல வியாபாரம்.
ஓகே, ரைட்,
என்ன மாப்பிள்ள என்று நீங்களே யூகம் செய்து கொள்ளுங்கள். பதவி கிடைக்காததினால் வெளியே வந்தேன் என்று சொல்வதை விட இவர் ஒரு நன்றிக்கு சம்பந்தமில்லாத தலைவர் என்று மேலே சொல்லப்பட்டிருக்கின்றது. பெண்ணன்றி கொண்டாருக்கும் புய்வுண்டாம் புய்வில்லை தேனன்றி கொன்ற மகற்கு என்ற வள்ளுவன் வாக்குக்கிணங்க நான் தவறு செய்தேன் என்று இருந்தாலும் கூட நான் தொடர்ந்து இந்து தேசிய தொழிற்சங்க காங்கிரஸ் INTUCயிலே தேசிய அளவிலே பதவி வகிக்கின்றேன், தமிழக அளவிலே செயல் தலைவராக இருக்கின்றேன். அதில் தொடர்ந்து பயணிப்பேன். அதுவும் ஒரு தேசிய இயக்கம்தான். என்னோடு சேர்ந்தவர்களும் அவர்கள் விரும்புகின்ற இயக்கத்திற்கு, காங்கிரஸ் இயக்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் செல்வதற்கு எவ்விதமான தடையும் இல்லை. நாங்கள் எங்கள் சங்கத்தை தொடர்ந்து நடத்துவோம்.
நினைச்சப்போ அப்போ உங்கள்
நீங்கள் காங்கிரஸில் இணைய மாட்டீங்க.
இல்லை,
இல்லை நினச்சி உங்கள் சேர்ந்தவங்கள போக சொல்லுது இல்லை, நீங்கள் ஏன் அதில் போகாம?
நான் ஏற்கனவே இருக்கேன்ல, ஐடி.
இல்லை, ஐஎன்டிசியில் இருக்கிறதுனால வேண்டாமோ?
ஆமாம், அதே ஒரு தேசிய சங்கம் வந்து காங்கிரஸோட இணைந்து தான்.
இப்போ நீங்கள் சீட்டு கேட்டீங்களா? உங்களுக்கு எதுவும் சீட்டு கேட்டீங்க தரல.
ஆமாம், கேட்டேன். அந்த என் வேலை கிடைக்கல, நாங்கள் ரொம்ப குறைஞ்ச வேலை.
அதனால தான் விளையாட்டு.
ஆமாம் ஆமாம், குறைஞ்ச வேலை.
நீங்கள் ரேட்டு குறைச்சி கேட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் கூட கேட்க வேண்டியானே.
இது பணம் வேணும்ல என்கிட்ட. இல்லை இல்லை, அவங்க ஏற்கனவே பணம்
பணம் தான் அவங்க கொடுப்பாங்க.
ஆ ஆ
அவங்க அப்படி கொடுத்தாலுமே அவங்க ஏற்கனவே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. மேலே செட்டில் ஆனதுனால கீழே வந்து அவங்க பணம் வாங்குறாப்புல இல்லை.
ஆ
அவங்களுக்கு பிடிச்சாலும் தான் போட முடியும்.
நீங்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குங்க.
பிரகாசமாக இருக்குது எதிர்கட்சிக்கு.
சரி, அப்போ நீங்கள் உங்களுக்கு சீட்டு கொடுக்குன்னாலும் எதிர்கட்சிக்கு தான் வெற்றி பிரகாசமாக இருக்குமா?
அப்படித்தான் இருக்கும். அது வந்து நீ மக்கள்கிட்ட கேட்டுடுங்க. எனக்கு சீட்டு கொடுத்தா வெற்றி வாய்ப்பு எப்படி, அது அதாவது மிக மிகுந்த அதிகமான வாக்கு கிடைக்குமா என்பதை மக்கள் பொதுமக்கள்கிட்ட கேட்டுடுங்க. நான் இந்த கேள்விக்கு பதில் என்னவென்று சொன்னால், நாங்கள் ஒரு கேண்டிடேட்டுக்கு 2016ஆம் ஆண்டு சில கேண்டிடேட்டுக்கு 2016ஆம் ஆண்டு பண்ணி போடப்பட்டது வேட்பாளர் நன்றாகவே அவருக்கு தெரியும். அந்த வேட்பாளர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இது அவருடைய கடந்த கால வரலாறு. எப்படி அவருக்கு கட்சி பதவி கொடுத்த காங்கிரஸை தமிழ்நாட்டிலே அழிப்பதற்கான வேலை செய்தாரோ, அதே போன்று மோடியோடு ஒரு நல்ல பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு அவருக்கு கிடைத்த ராஜ்யசபா சீட் என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்ட பிச்சை என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த எடப்பாடி போட்ட பிச்சையினால் நாடாளுமன்றத்திலே உலா வருகின்ற பொழுது மோடியினுடைய நட்பு இறுக பற்றி கொண்டது.
ஆனால் மோடியோ ஒரு கிளையை பிடித்துக் கொண்டு தாவுவார், இன்னொரு கிளை வந்தால் இந்த கிளையை விட்டு விடுவார். இப்பொழுது ராமதாஸ் என்ற கிளை வந்து விட்டது, அந்த கிளையை பிடித்துக் கொண்டார், மற்ற கிளையெல்லாம் விட்டு விட்டார். இவர் உண்மையிலே விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடியாருக்கு விசுவாசமாக இருந்திருக்க வேண்டும். அல்லது தேசிய நலனுக்காக இருக்கக்கூடிய இயக்கமாக இருக்கக்கூடிய காங்கிரசுக்கு விசுவாசமாக இருந்திருக்க வேண்டும். இன்று தமிழகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு பல்வேறு என்று சொன்னால் பெருந்திரள் அல்ல, ஒன்று இரண்டு தமாக பெருந்திரள் அல்ல, ஏதோ பெரிய கூட்டம் நினைச்சாதீங்க, ஒன்று ரெண்டு அவ்வளோ இருக்காங்க, இருப்புல அவர்களே வருத்தப்பட்டு இந்த கட்சியிலே நாம் தொடர்ந்து இருக்க வேண்டுமா செய்து கொடுத்த ஒரே காரணத்தினாலே அவரோடு நான் பயணம் செய்தேன்.
மொத்தத்தில் இருக்கு.
ஆனாலும் கூட ஒரு நம்பிக்கையற்றவராக தலைவராக அவர் இருப்பதெல்லாம் எனக்கு தெரியும். இருந்தாலும் கூட தொழிற்சங்க நலனுக்காக அவரோடு நாம் பயணம் செய்தோம் என்பதுதான் உண்மை. இதே காலகட்டத்திலே காங்கிரஸ் பேரியக்கத்திலே அவருக்கு 10 ஆண்டு காலம் அனுபவமே இல்லாத ஒருவருக்கு அமைச்சரான ஒரு வாய்ப்பை வழங்கியதை அவர் முறையாக கையாளாமல் ஒரு தனி கட்சி கண்டது தேவையற்ற ஒன்று. அதை நாங்கள் அன்றைய தினம் வேண்டாம் என்று நானும் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் ஞானசேகரன் அவர்களும் வலியுறுத்தி சொல்லிய போது கூட இல்லை இல்லை, நாம் இந்த கட்சி தனியாக ஆரம்பிப்போம் என்று 2015ஆம் ஆண்டு சொல்லி அந்த கட்சியை ஆரம்பித்தார். அந்த கட்சி ஆரம்பித்த பின்பு அவர் காங்கிரசுக்கு நம்பிக்கை இல்லை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கடந்த கால செயல்களிலே அவருடைய கூட்டணி எல்லாம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், எந்த கட்சி தோற்கின்றதோ அந்த கட்சியோடு வேகமாக ஒரு கூட்டணியை வைத்து அந்த கட்சி தோக்குகின்ற சீட்டை எல்லாம் வாங்கி அதற்கான விலையும் வாங்கி பழைய விலைக்கு விற்று விடுவார்.
அப்போ பணம் வாங்கிட்டு அப்படியே சீட்டு கொடுப்பாரு.